சிவா திருச்சிற்றம்பலம். கலையாத கல்வியும் குறையாத வயதுமோர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுப்பினி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்புதவி பேண்டி தொண்டரோடு கூட்டு கண்டாய். அலையாளி அருதுயிலும் மாயனது தங்கையே ஆதி கடவூரின் வாழ்வே. அமுதீசர் ஒரு பாகம் மகளாத சுகபாணி அருள்வாய் நீ அபிராமியே, அருள்வாய் நீ அபிராமியே, அருள்வாய் நீ அபிராமியே.